வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துலாம் ராசி பலன் பாகம் ஒன்று. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் துலாம் ராசி மக்களின் வாழ்க்கையின் அடிப்படையாக உள்ள உடல்நலம், கல்வி, தொழில், வணிகம், நிதி, காதல், திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பதை பற்றிய கணிப்புகளை இரண்டு பாகமாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூடுதலாக இந்த ஆண்டுக்கான கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில் சாத்தியமான சவால்கள் மற்றும் இக்கட்டான சூழ்நிலை எவ்வாறு கடந்து செல்வது பற்றிய ஞானத்தையும் நாம் இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவு பாகம் பதிவு ஒன்றில் துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியம், கல்வி, வணிகம், தொழில், நிதி சார்ந்த ஆலோசனை கணிப்புகளை இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. துலாம் ராசி மக்களின் ஆரோக்கியத்தை சார்ந்து பார்க்கும்போது தங்களின் உடல்நல கண்ணோட்டத்தில் துலாம் ராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கலவையான பலனையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என்று கணிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த ஆண்டு உங்களின் கிரக நிலைகள் யாவும் தங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்றாலும் குரு பகவான் வியாழன் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை அவர் உங்களின் எட்டாம் இடமான கண்காணிப்பு வீட்டில் இருப்பார். இதனால் அவர் உங்களின் கைகள், இடுப்பு மற்றும் வயிறு தொடர்பானவற்றில் வலி சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவதில் முதன்மையாக வகிப்பார். ஆகவே சற்று தங்களுடைய உணவு வகை, நடைப்பயிற்சி, யோகா இவற்றில் கவனம் செலுத்துங்கள். மேலும் மார்ச் மாதத்தில் சனி பகவானின் சஞ்சாரத்தால் வாய் மற்றும் வயிற்றில் சில சிரமங்கள் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாக இருங்கள். சனி பகவான் அதற்கு பிறகு சிறந்த பதவிக்கான முத்திரையை தங்களுக்கு தருவார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பகவான் வியாழன் தங்களுக்கு சாதகமான பலன்களுடைய தருவையில் செயல்படுவார் என்று நம்பலாம். அவர் தங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மாறுகிறார். அதனால் நன்மையான பலன்களை தருவதற்கு அவர் தயாராக இருப்பார். இருப்பினும் இவை அனைத்திற்கும் நடுவில் மே மாதத்திலிருந்து ராகுவின் பெயர்ச்சியில் உங்களுக்கு அவர் சில செரிமான பிரச்சனை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று கவனமாக செயல்படுங்கள். ஆண்டின் முதல் சில மாதங்களில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது மிகவும் முக்கியமானது என்பதை நீங்கள் மறவாதீர்கள் என்பதை மறுமுறையும் கூறிக்கொள்கிறேன். அதன் பிறகு உங்களின் தேக நலம் சார்ந்த முடிவுகள் சீராக மேம்படத் தொடங்கும். சீரிய முரண்பாடுகள் மட்டுமே இருக்கக்கூடும் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். நீங்கள் மற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க முடியும் என்று நம்பலாம். முடிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் பலவிதமான பலவிதமான முடிவுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அது உங்களின் உடல்நலம் சார்ந்து அது சார்ந்த அக்கறையின் செயல்பாடுகளின் முக்கியம் சார்ந்ததாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் உங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் கல்வி சார்ந்து பார்க்கும்போது கல்வி விஷயத்திலும் உங்களுக்கு கலவையான அதிர்ஷ்டத்தை தருவதாக இருக்கிறது. ஆண்டின் தொடக்க பகுதியில் படிப்பில் அக்கறை இல்லாத மாணவர்கள் மிகவும் பலவீனமான விளைவுகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. உண்மையில் இவர்களும் கடினமாக உழைத்து ஆராய்ச்சி செய்வர்கள் பொதுவாக நல்ல பலன்களையும் முடிவுகளையும் பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆண்டின் இரண்டாம் பகுதியானது குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு கல்வி மட்டத்தில் கூர்மையான உயர்வை நீங்கள் பெறுவீர்கள் என்பது காட்டுகிறது. இந்த துலாம் ராசி மாணவர்கள் வெளிநாட்டில் அல்லது தற்போது வசிக்கும் இடம் அல்லது பிறந்த இடத்திற்கு வெளியே படிக்க விரும்பினால் இவர்களின் முயற்சிகளில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். துலாம் ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களும் நல்லதொரு வெற்றி பெற முடியும் என்பது உண்மை. கூடுதலாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு பிந்தைய காலம் ஆன்மீகம் மற்றும் மதம் தொடர்பான படிப்புகளை படிக்க விரும்பும் துலாம் ராசி மாணவர்களுக்கு ஏற்றதாக இருக்கும் என்ற நிலை இருக்கிறது. இருப்பினும் தங்களின் ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பார். மே மாதத்தில் தொடங்கும் தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுடைய மூளையை உயர்த்தலாம், வளர்த்து கொள்ளலாம், அல்லது அதுவே உங்களுக்கு தொந்தரவாகவும் அமையலாம். ஆகவே சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மாணவர்களை பெற்றோர்கள் நலமாக கண்காணிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. அதே காலகட்டத்திற்கு அமையும் வகையில் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். அதாவது கையில் இருக்கும் உங்களின் கல்வி கற்றலின் பணியிலிருந்து உங்கள் கவனம் வேறு பக்கம் திரும்புகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டிய சூழல். நீங்கள் உங்களின் படிப்பில் தரமான உயர்வை உருவாக்க விரும்பினால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ராகுவின் தொந்தரவுகளை தூர விலக்கி படிப்பில் அக்கறையுடன் செயல்பட்டால் துலாம் ராசி மாணவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை தரும். துலாம் ராசி மக்களின் வணிகம் சார்ந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் துலாம் ராசி மக்களுக்கு வியாபார ரீதியாக ஓரளவு சாதகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் என்று நம்பலாம். இருப்பினும் இந்த ஆண்டின் ஆரம்பம் சற்று மெதுவாக இருக்கும். அதாவது ஒருவேளை வியாபாரத்தில் முதல் சில மாதங்கள் கொஞ்சம் சாதாரணமான வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். இதனால் உங்களின் புதிய திட்டங்களை நீங்கள் கொண்டு வருவது உங்களுக்கு இந்த நேரத்தில் சவாலாக இருக்கும். ஆகையால் உங்களின் புதிய திட்டங்கள் நன்றாக இருக்காது அல்லது அவற்றில் சில பிழைகள் இருக்கலாம். அவற்றை திருத்தி அவற்றின் நன்றாக வடிவமைத்து எடுத்து வருவதற்குள் மே மாதம் வந்துவிடும். அதற்கு பிறகு உங்களுக்கு நலமான ஒரு வணிகம் இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். இருப்பினும் மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவானின் சாதகமான போக்குவரத்து உங்கள் சிந்தனை மற்றும் திட்டமிடும் திறனை மேம்படுத்தும். நல்லதொரு லாபத்தை அடைவீர்கள். இது சமயம் உங்கள் வணிகத்தில் சாதகமான தாக்கத்துக்கு தாக்கத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு துலாம் ராசி மக்களுக்கு குரு பகவான் வியாழனின் போக்குவரத்து சாதகமாக அமையத் தொடங்கும்.
இந்த எல்லா காரணிகளாலும் உங்கள் வணிகம் வெற்றி பெறும், லாபத்தை பெருமளவில் குவிப்பீர்கள். உங்களின் தொழில் நிமித்தமான பயன்கள் சுபிட்சமாகவும் பலன் தர தருவதாகவும் அமையும். உங்களின் குடும்ப மூத்தவர்கள் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலை வழங்குவார்கள். இந்த எல்லா காரணங்களும் உங்களுக்கு உதவி செய்யும் நிலையில் இருப்பதால் அதை நீங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் உங்களின் தொழில் உங்களுடைய தொழில் மற்றும் வணிக வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதற்கு உங்களுடைய சமயோசித புத்தியும் நுட்ப அறிவும் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து துலாம் ராசி மக்களின் தொழில். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குடும் குறிப்பிடத்தக்க வகையில் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி மக்களின் முந்தைய ஆண்டை இந்த புது ஆண்டு மிஞ்சும் என்பதை இது குறிக்கிறது. நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு மாற்றுவது அல்லது யோசனை செய்வது, அதற்காக முயற்சிப்பது நல்லது. இருப்பினும் முடிந்தால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மாற்றங்களை செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும். ஏனெனில் இந்த மாற்றங்கள் இன்னும் சிறந்த முடிவுகளை தரக்கூடும். குருவினுடைய பார்வை உங்களுக்கு நலமாக இருக்கும். அவர் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டிற்கு செல்கிறார். அதாவது ஆண்டின் முதல் சில மாதங்களில், குறிப்பாக ஜனவரி முதல் மார்ச் வரை தங்கள் வேலையில் சிறிது தாமதம் ஏற்படலாம். அதற்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. உங்களின் சக ஊழியர்களும் பணியாளர்களும் மற்றும் போட்டியாளர்கள் உங்களை தொந்தரவு செய்ய முயற்சித்தாலும் மார்ச் மாத இறுதிக்குள் உங்களுக்கு பொருத்தமான பதவி கிடைக்கும், உயர்வீர்கள். துலாம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூறுகிறது. கிரகங்களின் மாற்றத்தின் அடிப்படையில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பின் வரும் காலம் துலாம் ராசி மக்களுக்கு சிறப்பான பலனை தரும் என்று கூறுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் வேலைவாய்ப்பின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆண்டின் முதல் பாதி கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தாலும் அதன் இரண்டாம் பாதி துலாம் ராசி மக்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடும் என்ற நிலையில் இருக்கிறது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு துலாம் ராசி மக்களுக்கு முன்னேற்றம், பதவி உயர்வு, வேலை மாற்றம், சம்பள உயர்வு ஆகியவற்றுக்கான பாதை அமையும். அது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக தங்களது செயல்பாட்டில் சிறந்ததாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். துலாம் ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தங்களின் லாப வீட்டின் அதிபதியான சூரியனை ஆண்டு முழுவதும் சீரற்ற பலன்களை கொண்டிருப்பதாக கணிக்கப்படுகிறது. இருப்பினும் சில மாதங்கள் உங்களுக்கு வலுவாக இருக்கும் மற்றும் சில மாதங்கள் பலவீனமாக இருக்கும். செல்வத்தின் அதிபதியான செவ்வாய், ஆற்றலுக்கு கிரகமான செவ்வாயும் கிரகத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் இதே போல இருக்கிறது. எனவே இந்த இரண்டு இரண்டு கிரகங்களுடைய அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் சிலவற்று அடிப்படையில் சீரற்றதாக இருக்கலாம். ஆயினும் கூட மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து குரு பகவான் வியாழனின் போக்குவரத்தால் உங்களுக்கு உங்களுக்குரிய பணத்தை சார்ந்த வருமானம் மிகவும் சாதகமாக முன்னேற்ற அடிப்படையில் மேம்பட்டு இருக்கும். இயற்கையாகவே இது உங்கள் நிதி நிலையை பெரிதுபடுத்தலாம், சேமிப்பில் அதிகமாக்கும் என்று நம்பலாம். இருப்பினும் பணவீட்டின் மீது வியாழனின் தாக்கம் மே மாத நடுப்பகுதிக்கு முன்பே நீடிக்கும் என்பதால் உங்களுடைய பணம் வெகுவாக உருவாகும் சூழல் இருக்கிறது. இருப்பினும் உங்களுடைய கவனம் அதிகமாக இருக்கணும். உங்களது சேமிக்கும் தன்மையில் கவனமின்மையால் வருமானத்தில் சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. சற்று சேமிக்கும் சூழலில் உடனுக்குடன் திட்டமிட்டு முடிவு எடுத்து சேமிக்க வேண்டும். இருப்பினும் நீங்கள் புதிய வகையில் பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு இந்த நேரத்தில் சவாலாக இருக்கும் என்று தெரிகிறது. பொருளாதார ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கலவையான ஆண்டாக உங்களுக்கு இருக்கலாம் என்பதை இது குறிக்கிறது. துலாம் ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி ஆண்டின் முதல் பாதி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பலன்களை வழங்குவதாகும். ஆண்டின் இரண்டாம் பகுதி மிகவும் நல்ல பலன்களை வழங்குவதாகவும் அது முன்னேற்றம் சார்ந்ததாகவும் இருக்கிறது. மார்ச் மாதம் வரை நீங்கள் உங்கள் சேமிப்பை மிக கவனமாக பராமரிக்க வேண்டியது அவசியமாகிறது. முக்கியமாக உங்களுக்கு தெரியாத தவறான இடத்தில் முதலீடு செய்யவே வேண்டாம். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் பணத்தை பாதுகாக்க முடியும். கூடுதலாக சனியின் அம்ச பார்வை மார்ச் மாதத்துக்கு பிறகு பணவீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பதால் சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்கள். ஆகையால் உங்கள் சேமிப்பில் உள்ள பணம் பெரும்பாலும் பாதுகாப்பாக இருக்கும். தங்களுக்கு இது சமயம் இது சமயம் தேவையற்ற செலவுகள் இருக்காது என்பதை கிரக நிலைகள் குறிக்கிறது. ஆகையால் நீங்கள் உங்கள் நிதிகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் நீங்கள் நலமாக உங்கள் பணத்தை பாதுகாக்கலாம் மற்றும் எதிர்பாராத செலவுகள் எதிர்பா எதுவும் ஏற்பட்டாலும் அதை உங்களால் எளிதாக கடந்து செல்ல முடியும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயல் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.